Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சேதுவோட மாமனார், அதாவது தமிழோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவுட் சைட் போகிறதுக்காக, அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட்டு அதை போயிட்டு இவர் இங்கிலீஷ் கக்கூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டு வாங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது மருமகனுக்காக இது வாங்குறாரு. இதில் என்ன நடக்குதுன்னா, கடையில் போயிட்டு இது மாதிரி பேரெல்லாம் பேசி எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதிக ரேட்டு இருக்கிறதா கொடுங்க, எங்கள் மருமகனுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டு வாங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதிக ரேட்டு எது வாங்கினோன்னே எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொண்டு வந்து வீட்டில் டெலிவரி பண்ணுறதுக்கு 500 ரூவா சார்ஜுன்னு சொன்னோன்னே நம்மளால் என்ன பண்ணுறாருன்னா, 500 ரூபாவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாக்காய் கேட்டுட்டு நானே தூக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இங்கிலீஷ் கக்கூஸை அந்த டாய்லெட் இதை பார்த்தீங்கன்னா இவர் தலையில் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வெளியே வச்சு இவர் அதுக்கப்புறம் மறைச்சி நின்றுக்கிட்டாரு. அதாவது மருமகனை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற வெளியே கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் டன் டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு sema fun பண்ணிக்கிட்டு காமிச்சிட்டு இருக்காரு. என்னன்னா இங்கிலீஷ் கக்கூசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோனா மறக்காமல்.